சத்தியம் டிவி நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். நம்முடைய தேசம், நம்முடைய இந்தியா தேசம் சுதந்திரம் அடைந்து இன்றைக்கு அந்த சுதந்திர தினத்தை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட, உழைத்த, தன் உயிரையே கொடுத்த, பல தியாகங்களை செய்த ஏராளமான மக்கள், தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்களை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ரெண்டாவது, இந்த தேசத்துல இன்னும் பாவத்துல சாபத்துல அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள், மதுபானத்திற்கும் போதை வஸ்துகளுக்கும் தவறான நம்பிக்கைகளுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் விடுதலை பெறவும் மகிழ்ந்திருக்கவும், அவர்கள் அவருடைய சொந்த வாழ்க்கையில ஒரு விடுதலை என்கிற சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளவும் கருத்தாய் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேசத்தை நாம் நேசிக்க வேண்டும். சிலர் கேட்பாங்க, பல தேசங்களுக்கு போறீங்களே, எந்த தேசம் உங்களுக்கு ரொம்ப பிடித்த தேசம்னு சொல்லுவாங்க. நான் சொல்வேன், என் இந்திய தேசம்தான் எனக்கு ரொம்ப பிடித்த தேசம். இந்த தேசத்தை நான் அதிகமாய் நேசிக்கிறேன். காரணம், என் இயேசு இந்த தேசத்தை நேசிக்கிறார். இந்த தேச மக்களை அதிகமாய் நேசிக்கிறேன். உலகத்தில் பல தேசங்களுக்கு போயிருக்கிறேன். இந்தியர்களைப் போல பக்தி உள்ள மக்களை வேறு எங்கு பார்க்க முடியாது. மாத்திரமல்ல, பல மொழி பேசக்கூடிய, பல கலாச்சாரம் நிறைந்த ஒரு மக்கள் நிறைந்த ஒரு தேசத்துல ஒரு குடும்பத்தை போல ஒரே தேசத்தின் மக்களாய் ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளாய் வாழுகிற ஸ்லாக்கியத்தை இந்த தேசத்தில் தான் பார்க்க முடியும். அதை சிதைந்து விடாதபடி ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூறவும், ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கவும் தொடர்ந்து இந்த பணிகளை செய்யும் போது ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடி நம் இந்திய தேசத்திற்கு சேமத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த நாளில் நாம் யாவரும் இணைந்து எல்லாரையும் நேசிக்கவும் எல்லாருக்காக ஜெபிக்கவும் நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய முழு தேசத்திலும் எல்லா மக்களுக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென்.